குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்கள் வரிசையில் அமைந்த ஔ எழுத்தை பற்றி பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்களில் மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதில் பன்னெண்டாவது எழுத்தாக இந்த ஔ என்ற எழுத்து இருக்குது. ஔ எழுத்து ஒரு நெடில் எழுத்து. அப்போ நெடில் எழுத்துனா நம்ம எப்படி சொல்லணும்? நல்லா நீட்டி சொல்லணும். எங்கே சொல்லுங்கள், ஔ. இப்போ ஔ எழுத்தில் தொடங்குகிற சொற்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஔ ஔவையார். திரும்ப ஒரு முறை சொல்லுங்கள், ஔவையார். இப்போ அடுத்த சொல்ல தெரிஞ்சுக்கலாம். ஔதசியம். ஔதசியம்னா பால். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற அடுத்த சொல் ஔடதம். ஔடதம்னா மருந்து. இப்போ அடுத்த சொல்ல பார்க்கலாம். ஔரப்பிரகம். சொல்லுங்க, ஔரப்பிரகம். ஔரப்பிரகம்ங்கிறது ஆட்டு மந்தையை குறிக்கிற சொல். இப்போ அடுத்த சொல்ல பார்க்கலாம். ஔடும்பரம். சொல்லுங்க, ஔடும்பரம். ஔடும்பரம்னா செம்பு. இப்போ அடுத்த சொல் ஔசீரம். ஔசீரம். ஔசீரம்னா இருக்கை. அடுத்து நம்ம பார்க்க போகிற சொல் ஔதா. ஔதானா மன்னர்கள் யானை மேலே உட்கார்றதுக்காக பயன்படுத்துகிற அம்பாரி. இப்போ அடுத்த சொல்ல தெரிஞ்சுக்கலாம். ஔவியம். ஔவியம்ங்கிறது புரளியை குறிக்கிற சொல். இப்போ நம்ம அடுத்த சொல்ல தெரிஞ்சுக்க போகிறோம். ஔதநிகன். ஔதநிகன்னா சமையல்காரர்னு அர்த்தம். இதுபோல் நீங்களும் கேள்விப்படுற ஔ எழுத்து தமிழ் சொற்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆக்டிவிட்டீஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.